24வது மாதாந்திர கருத்தரங்கம் இனிதே துவங்க இருக்கிறது. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டையில் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக வெள்ளி விழாவாக பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வெள்ளி விழா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழாவாக, அதாவது குடும்ப நிகழ்வுகளாக, குடும்ப விழாவாக ஏற்பாடு செய்யப்படுது. இதில் யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கலந்துக்கலாம். நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் ஃபோன் நம்பர் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு அடுத்து வரக்கூடிய வெள்ளி விழாவில் கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதனோடு நமது மேடையை அலங்கரிக்க முதல் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா வருகிறார் வாஸ்து சாம்ராட் ராமசாமி சார் அவர்கள் வருகிறார்கள். வாஸ்து ரீதியான செயல்பாடுகள் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க பேசுகிறாங்க. வாஸ்து சந்தேகங்கள் இருக்குனாலும் சாருக்கு உடைய வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். இல்லை வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பளித்த குபேர கலச அறக்கட்டளை அவர்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் பேச போகிறது ஒவ்வொருத்தர் வீட்டிலையுமே நீங்களே யோசனை பண்ணலாம் அப்படி பார்க்கக்கூடிய வாஸ்து tips ஒரு 33 வகையான சொல்லிடுறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஒருவர் வீட்டில் அண்டர் கிரவுண்ட் போட்டு வீடு கட்டுறாங்க, கம்பெனி கட்டுறாங்க அப்படின்னாவே அந்த வீட்டில் இருக்க குடும்பத்தில் ஒருவருக்காவது சிம்ம ராசியோ அல்லது சிம்ம லக்கணமோ இருக்கும். இதில் அண்டர் கிரவுண்ட் போட்டு வீடு கட்டுறவங்களுக்கு மேற்கு தெற்கு திசை பார்த்து அண்டர் கிரவுண்டு சிறப்பாக இருக்கும். கிழக்கு வடக்கு வந்து சிறப்பு குறைவாகத்தான் இருக்கும். ஆய்வில் நீங்கள் பாருங்கள். அடுத்தது, ஒரு வீட்டில் பூஜை அறை என்பது ரொம்ப சிம்பிளாக இருக்கணும். அப்படி பூஜை அறை வந்து பெருசாக இருந்தால் நீங்கள் கோயிலுக்குள்ளே வீடு இருக்கிற அதுக்கு உண்டான அர்த்தம், அதை கவனிச்சுக்குங்க. ரெண்டாவது, நீங்கள் வீட்டில் சமையல் அறை அப்படிங்கும்போது தென்கிழக்கு அல்லது தென்மேற்கில் கொடுத்துருப்பீங்க. தென்கிழக்காக இருந்தாலோ தென்மேற்காக இருந்தாலோ அந்த சமையல் அறை பொறுத்தளவுக்கு கிழக்கு முகமாக நின்று சமைத்தால்தான் சாப்பிட்ற சாப்பாடு சுவையாக இருக்கும். அடுத்து வீட்டுக்கு வர்ற விருந்தினர் வந்து வடமேற்கு மூலையில் உள்ள பெட்ரூமே கொடுக்கணும். அப்படி மாற்றி நீங்கள் குபேர மூலை பெட்ரூம் கொடுத்தால் அந்த வீட்டுக்கு அவங்க உரிமையாளராக மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது, கவனிச்சுக்குங்க.
வீட்டில், அலுவலகத்தில், வியாபார ஸ்தானத்திலும் எங்கே நீங்கள் போனீங்கனாலுமே கோர திசை வடக்கும் கிழக்கு முகமாக இருந்தால்தான் நீங்கள் செய்கிற தொழில் அனைத்துமே சிறப்பாகவும் தெளிவாகவும் உற்சாகத்துடன் ஒரு காரியம் நடைபெறும். கழிவறை கோப்பை தெற்கு மற்றும் வடக்கு முகமாக மட்டுமே வைத்திருக்கணும். எந்த பெட்ரூம் அட்டாச்சிற்கு எது கொடுத்தாலுமே அப்படி தான் வைத்திருக்கணும். நாம் பணம் வைக்கும் பை எப்போதுமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மெயினாக தோளானான பேக்கை யூஸ் பண்ணிங்கன்னா பணம் எப்போதும் இருக்குது. வீட்டில் மெயின் டோரில் வந்து நிறையா சுவாமி படங்கள் அப்படி வரைகிறது அப்படிலாம் பண்ணுவாங்க. அப்படி மெயின் டோரில் படங்கள், சாமி படங்கள் கண்டிப்பாக வரக்கூடாது. இப்போ ஒரு வீட்டில் மாணவ மாணவி உயர்கல்வி படிக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்துமே வடக்கு திசை கிழக்கு திசை பார்த்து கோந்து படித்தா அவங்களுக்கு வந்து படிக்கிறது அப்படியே மனதில் திறமை தெளிவான ஒரு இது படிக்கிறது தெளிவாக உங்களுக்கு அப்படியே நிற்கும். ஒருவர் வந்து வீட்டில் ரொம்ப கடன் பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அன்று அந்த ஒரு காலையில் 10 மணிக்கு சந்திர கிரகணம் ஆரம்பிக்குது அப்படின்னா 11க்கு முடியுதுன்னா அந்த 10:30 மணிக்கு மேலே அவங்களால முடிஞ்ச 1 ரூபா 10 ரூபா 100 ரூபா யாருக்கு பணம் கொடுக்கணுமோ பேங்க்கு எதாக இருந்தாலுமே அந்த டயத்தில் எடுத்து வச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். இப்போ வீட்டில் வந்து நிறையா செல்லப்பிராணி வளர்த்துறாங்க. எது வளர்த்தினாலுமே கூண்டில் அடைத்து வைத்து வளர்த்தக்கூடாது. மறுபடியும் நீங்கள் வீட்டில் நிறைய பேர் தரையில் படுத்து தூங்குவாங்க. அப்படி எக்காரத்தை கூட தரையில் படுக்கக்கூடாது. ஒன்றும் மெத்த அல்லது கட்டலையாவது படுக்கணும், தரையில் படுக்கக்கூடாது. இப்போது நகை பணம் விலையுயர்ந்த கற்கள் இவங்கெல்லாம் பெட்டியில் தென்மேற்கு அறையில் வடக்கு கிழக்கு பார்த்த இடத்தில் வைத்தால் அது நிச்சயமாக நிலைத்து நிற்கும். ஒரு வீட்டில் கிழக்கு வடக்கை விட மேற்கு குறைந்த அளவு இருந்தால் உங்கள் வீட்டிற்கு வருவர் அதிகமாக கடன் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒருவர் வீட்டை கட்டிய பின்பு அதை பாகப்பிரிவினை பிரிக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து வீட்டை கட்டி முடிச்சுட்டு அண்ணன் தம்பி அப்படின்னு ஒரு வீட்டை பிரிப்பாங்க. அப்படி வந்து மிக பிரித்தால் அது தவறு. அப்படி அண்ணன் தம்பி கட்டுறதுனா தனித்தனி கட்டிக்கணும் ஒழிஞ்சு கட்டின வீட்டை பிரிக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர் வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் வேலை சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது, உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்க வேண்டும், வேலை சுமை அதிகத்தை குறைச்சி இப்படியெல்லாம் இருக்க வேணும் அப்படின்னா வீட்டின் மேற்கு பாகத்தில் உள்ள தென்மேற்கு மூலையில் மேலே ஒரு பெட்ரூம் போட்டுங்க. அப்போ வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
இப்போ கடன் தொல்லை அதிகம் ஆகிறது என்றாலே மேற்கும் தெற்கு அதிக காலியிடம் இருந்தால் குழந்தை பிரச்சனை, தொழில் முடக்கம் இவையெல்லாம் கண்டிப்பாக வடகிழக்கு மேடாக இருந்தாலும் இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தும், கடன் பிரச்சனை ஏற்படுத்தும். தினசரி நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுனீங்கன்னாவே உங்களுக்கு செல்வத்தை வரவழைக்கும். உங்களது பெட்ரூம்பு ஜன்னலை வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாகுது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வீட்டில் வந்து உடல் ரீதியாக எந்த ஒரு தொந்தரவுமே கொடுக்காது. ஒரு வீட்டில் ஒரு கதவு அப்படின்னா 2 ஜன்னல் என்ற விதத்தில் இருக்கணும். கதவு வந்து ராஜா, ஜன்னல் வந்து மந்திரிகள். அப்படி ஒரு கதவுக்கு 2 ஜன்னல் வீதம் கண்டிப்பாக வைத்திருக்கணும். உங்களுக்கு மெயின் டோருக்கு முன்னாடி பெரிய ஒரு மரமோ அல்லது ஒரு மின் கம்பம் இதெல்லாமே வந்தால் அதை கொஞ்சம் தவிர்த்து நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு காஞ்ச மரம் இருந்தாலும் அது உடனடியாக அப்புறப்படுத்திக்கிங்க. உங்கள் வீட்டில் பைப்பில் தண்ணி சொட்டு போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பணம் கரைந்துக்கிட்டு இருக்கும், உடல் ரீதியாக தொந்தரவு வருது அப்படின்னு அர்த்தம். பணவரகை அதிகரிக்க, செல்வத்தை பெருக்க ஜெட் பிளான்ட் செடியை நீங்கள் தொட்டியில் வச்சு வளருங்க, கண்டிப்பாக செல்வத்தை பெருக்க வகை செய்யும். உங்களது வீட்டில் மெயின் டோரை விட மற்ற டோர் உயரம் அகலம் கம்மியாகவே கொடுக்க வேண்டும். மெயின் டோருக்கு ஈக்குவலாக நிறைய வேறு டோர் கொடுத்துருப்பாங்க, அப்படி கொடுத்தாலும் தவறு. வடக்கு பகுதியில் ஒரு டோர், கிழக்கு பகுதியில் ஒரு டோர் கொடுத்துருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிற அம்மையினார் பாருங்கள், பக்கத்து வீட்டுக்காரர் கூட எல்லாம் பகையாக இருக்கும். மெயின் டோர் என்பது வாய்ப்பகுதி, அதுக்கு பக்கத்தில் நீங்கள் கொடுக்கறது ரெண்டுமே கண் மாதிரி. அப்போ வந்து ஒரு வீட்டுக்கு மெயின் டோர் என்பது ஒரே ஒன்று தான் மெயின் டோராக இருக்கணும். குடியிருக்க வீட்டுக்கு நிறைய பேர் வந்து அஸ்திவாரத்துக்கு மட்டும் கல் பயன்படுத்திட்டு மேலே வீடு கட்டுறது சரியானது. ஆனால் நிறைய இன்னைக்கு வந்து பணம் பிறகு செல்வந்தர்லாம் ஒரு எலிவேஷனுக்காக கருங்கல் கட்டியிருப்பாங்க. அப்படி கருங்கல் கட்டினா அது செழிப்பு வராது. எப்பவுமே வந்து வீட்டில் அஸ்திவாரத்துக்கு மட்டும்தான் கருங்கல் பயன்படுத்தணும். மறுபடியும் காம்பவுண்டுக்கு பதிலாக நிறைய பேர் கம்பி வேலி போடுவாங்க, அது தவறான விஷயம். இப்போ பறவைக்கு உணவளிப்பாங்க. பறவைக்கு உணவளிக்கும் போது நவதானிய உணவை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செல்வத்தை பெருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் உள் கலர் ஆரஞ்சு கலர் உள் சுவற்றில் பயன்படுத்தினால் நிச்சயமாக ஆரோக்கியம் செல்வம் வளரும். ஊதா நிறங்களை பயன்படுத்தினால் படிக்கிற விஷயத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். வெள்ளை கலரை பயன்படுத்தினீங்கன்னால் நீங்கள் நினைக்கிற காரியம் அனைத்தும் வெற்றி அடையும். நீங்கள் வீடு கட்டி போர் போடுறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் போர் போட்டது போர் தண்ணி சிறப்பாக வந்தாவே உங்களுக்கு செல்வம் பெருகுதுன்னு அர்த்தம்.
உங்களது வீட்டில் வந்து நிறைய பேர் படம், ஏகப்பட்ட படத்தை வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. முறையாக உங்கள் பூஜை ரூமில் வந்து 5 படம், விநாயகர், பெருமாள், லட்சுமி, முருகர், சரஸ்வதி, இவங்க இருக்கிற ஒரு 5 படம் இருக்கிற ஒரு ஃபோட்டோவும் குலதெய்வ ஃபோட்டோ ஒன்று இருந்தால் சரியானது. அதுக்கு மேலே சிலை இதெல்லாம் வீட்டில் வைத்து யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்குங்க, உங்களுக்கு நல்லது. உங்களது வீட்டுக்கு காம்பவுண்டு பகுதியிலையோ அல்லது வீட்டுக்கு உள்ளேயோ புறா வளர்த்தாலோ, காம்பவுண்டுக்குள் புறா வந்தாலே கணவன் மனைவி சீர்குலைக்க செய்யும். 7 குதிரை படங்களை வந்து வீட்டில் மாட்டி வைப்பதும் அதை அடிக்கடி பார்ப்பதால் நம்மளுக்கு ஒரு வேகத்தை ஏற்படுத்தும். குதிரை எப்பொழுதுமே உள்நோக்கி வருமாறு வைத்துக்கொள்வது நல்லது. வீட்டில் இறந்தவர் ஃபோட்டோவை நிறைய பேர் மாட்டி வைத்திருப்பாங்க. அது வந்து அவங்க திதி அன்னைக்கு எடுத்து சாமி கும்பிட்டு எடுத்து வைக்கிறது சிறப்பு. அப்படி இல்லை நாம் மாட்டி வைக்கணும் அப்படின்னா தெற்கும் மேற்கும் பார்த்து மாட்டி வைத்தால் அது சிறப்பு. எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வாஸ்து BPL Ramasamy, திருப்பூருங்க. என்னுடைய மொபைல் நம்பர் 9842380731.
வாஸ்து ரீதியாக நீட்டாக அற்புதமாக தீர்வு சொன்ன நமது சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகள் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.